தமிழ் அரசு வலையொலிஞர்களுக்கு வணக்கம். சிலம்பு செல்வர் ஐயா ம.பொ.சி அவர்களுக்கு முன்பே தமிழ் நிலத்தின் எல்லைகள் குறித்தும் தமிழ் நிலத்தில் எல்லை போராட்டத்தின் தேவைகள் குறித்தும் பேசியவர் தான் அறிஞர் சா.சி. ஆனந்தம் பண்டிதர் அவர்கள். ஆனந்தம் பண்டிதர் குறித்து அறிவுத்தளத்துல ஓரளவு பேசப்பட்டாலும் வெகுமக்கள் யாருக்கும் பெருசா அவரை தெரியறதில்லை. சிவானந்தம் என்கின்ற இயற்பெயர் கொண்ட ஆனந்தம் பண்டிதர் கும்பகோணத்துல 1876 ஆதி மருத்துவர் சமூகத்துல ஒரு அரச மருத்துவ குடும்பத்துல பிறக்கிறாரு. 1915 டிசம்பர் 23 அன்றைக்கு தமிழ் மருத்துவத்தை காப்பதற்காக தென்னிந்திய சித்த வைத்திய சங்கம் என்கின்ற ஒரு தமிழ் வைத்திய சங்கத்தை உருவாக்குறாரு. அத்தோடு ஆதி மருத்துவர் சமூகத்துடைய சமூக விடுதலைக்காக 1921 சென்னை மாநில மருத்துவர் சங்கம் என்கின்ற ஒரு சங்கத்தையும் உருவாக்குறாரு. அத்தோட தமிழர் சங்கம், தமிழ் மாதர் சங்கம் போன்ற பல அமைப்புகளையும் நிறுவி அது சில அமைப்புகளுக்கு தலைவராக கூட இருந்திருக்கிறாரு. அத்தோட ஆங்கிலேயர்களுடைய அலோபதி மருத்துவம், பிராமணர்கள் கையாளக்கூடிய யுனானி, ஆயுர்வேதம் போன்ற மருத்துவ முறைகள் தமிழர்களுடைய சித்த மருத்துவத்தை மொத்தமாக அழித்துவிடும் என்பதை உணர்ந்து மருத்துவன் என்கின்ற ஒரு இதழை நடத்தி அந்த இதழில் மற்ற மருத்துவ முறைகளுக்கும் தமிழ் சித்த மருத்துவ முறைகளுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை விளக்கி எழுதுறாரு. அன்றைய நீதி கட்சி தலைவர் EV Ramasamy நடத்திய குடியரசு இதழில் 1943 அக்டோபர்லையும் 1944 அக்டோபர்லையும் தமிழ்நாட்டினுடைய எல்லைகள் குறித்து ஆனந்தம் பண்டிதர் எழுதுறாரு. குடியரசு இதழில் மட்டும்தான் எழுதினாரான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. தமிழர் கழகம் நடத்திய ஐயா கியாபே விஸ்வநாதன் அவர்களுடைய தமிழர் நாடு இதழில் தமிழ்நாட்டு எல்லை தேய்கிறது அப்படின்னு 16 டிசம்பர் 1949 ஒரு கட்டுரை எழுதுறாரு. தமிழ்நாட்டு எல்லை தேய்கிறதுன்னு ஆனந்த பண்டிதர் அவர்கள் எழுதின அந்த கட்டுரையில ஆந்திரர்கள் தமிழகத்தை கரையான் போல அரித்து அழித்து வர முயற்சிக்கிறாங்க. என்னதான் அவங்க அரிச்சாலும் அழிச்சாலும் வடபெண்ணை அப்படிங்கிற தமிழ் பெயரும் பட்டினம் என்ற பெயரில் முடியக்கூடிய எல்லா ஊர் பெயர்களும் தமிழ் பெயர்கள் என்பது தெளிவாக இருக்குது. அதுபோக நெல்லூர் கல்வெட்டு, கூடூர் கல்வெட்டு, பாதாமி கல்வெட்டுன்னு பல கல்வெட்டுகளையும் வரலாற்று சான்றுகள்லாம் எடுத்து சொல்லி தமிழ் நிலத்தை, தமிழ் எல்லைகளை வந்து மிக தெளிவாக வரையறை செய்கிறாரு. அத்தோட தமிழகம் 6 பிரிவுகளாக சேரநாடு, சோழநாடு, பாண்டியர் நாடு, கொங்கு நாடு, தொண்டை நாடு, ஈழ நாடு என்று 6 பிரிவுகளால் தமிழர்களாக ஆளப்பட்டது அப்படின்னும் தமிழர்களுடைய வரலாற்று எல்லைகளை மிக தெளிவாக குறிப்பிட்டு இறுதியில வாழ்க தமிழ் திருநாடு என்று முடிக்கிறாரு. இதெல்லாவற்றிற்கும் பிறகு 1951 வெளியான தமிழர் நாடு இதழில் ஐயா ஆனந்த பண்டிதர் அவர்களுடைய புகைப்படம் தமிழ் மருத்துவ அறிஞர் என்ற பெயர்ல இடம்பெறுது. தமிழக எல்லை சார்ந்த கருத்துக்களை தமிழ்நாடு என்கின்ற சிறு நூலாகவும் எழுதி வெளியிட்டாரு. அதுபோக பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, மத சீர்திருத்தம், மது ஒழிப்பு போன்ற எல்லா சமூக கருத்துக்களுக்காகவும் போராடியவர் தான் பண்டிதர் சா.சி. ஆனந்தம் அவர்கள்.